கந்தாரியின் தியாகமும் துரியோதனனின் அகந்தையும். கந்தார் நாட்டின் அழகிய அரச மருமகளாக கந்தாரி பிறந்தாள். அறிவு, சமாதானம் மற்றும் பெருமிதத்தால் விளங்கிய அவள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் கட்டுப்பாட்டுடன் நடத்தினாள். ஒருநாள் ஹஸ்தினாபுரத்தின் பீஷ்மர் கந்தாரியை மணமுடிக்க வருவதாக வந்தார். அவருடைய முன்மொழிவை கேட்டதும் கந்தாரி அதிர்ந்து விட்டாள். கந்தாரி தனது கணவன் குருடராக இருப்பதை அறிந்ததும் அவளும் கண்களை மடித்து வாழ முடிவெடுத்தாள். அது தன்னலமில்லாத ஒரு தீர்மானம். அரச சிம்மாசனத்திற்காக ஆசைப்பட்ட கந்தாரி மகனைப் பெற்றாள். ஆனால் அவன் பிறப்பதற்கு முன்பே பல அபசகுணங்கள் ஏற்பட்டன. விதுரனின் அறிவுரையின்படி கந்தாரியின் வயிற்றில் இருந்த உடல் கோள்கள் நூறு பிண்டங்களாக வெட்டப்பட்டு புவியில் விதைக்கப்பட்டன. அவற்றிலிருந்து நூறு கௌரவர்கள் பிறந்தனர். துரியோதனன் சிறுவயதிலிருந்தே உறுதியான மனப்பக்குவம் கொண்டவன். அவன் கோபத்திலும் பெருமையிலும் வளர்ந்தான். துரியோதனன் அதிக ஆணவத்தோடு இருந்தபோது கந்தாரி பலமுறை அவனுக்கு அறிவுரை கூறினாள். ஆனால் அவன் அவற்றை கேட்டுக்கொள்ளவில்லை. குருட்சேத்திர போர் முடிந்ததும் கந்தாரி மிகுந்த வேதனைக்கு ஆளானாள். துரியோதனன் வீழ்ந்தபோது அவளது சாபம் பாண்டவர்களை சூழ்ந்தது. பின் கந்தாரி தன் கணவருடன் வனவாசம் மேற்கொண்டாள். அவள் வாழ்க்கையை இறுதி வரை தவசாலையில் கழித்தாள். கந்தாரி தன்னுடைய நேர்மையான வாழ்வு, தியாகம் மற்றும் தன்னலமில்லாத அன்பினால் சரித்திரத்தில் என்றும் மறக்க முடியாத ஒரு தாயாக உருவாகினாள்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.